வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நூற்றி ஏழு, பொது உடைமையும் கட்டாய உழைப்பும். பொருள் கொடுத்து பொருள் வாங்கும் முறை ஒன்று இன்றேல் பொது உடைமை எப்பொருளும் மனிதருக்கு. பொருள் பெருக்க சேமிக்க நிரவிக்கொள்ள பொருத்தமுள்ள கட்டாய உழைப்பு வேண்டும். பொருள்கள், மனிதர், அறிவு, அனுபோகங்கள் பூவுலக தத்துவமும் ஆழ்ந்து அறிந்து பொருள்கள் பெற அனுபவிக்க உலகோர்க்கெல்லாம் பொறுப்பான பொதுத்திட்டம் அமைத்து கொள்வோம். மற்ற உயிரினங்களைப் போல் மனிதர்கள் இயற்கை வளங்களை அப்படியே அனுபவிப்பது கிடையாது. இயற்கை வளங்களை தங்களது அறிவின் நுட்பத்தாலும் கைத்திறனாலும் வாழ்வின் வளமாக உருமாற்றி துய்ப்பதுதான் மனிதர்களது சிறப்பு இயல்பு. எனவே மனிதர்களுக்கு தேவையான எந்த ஒரு பொருளும் உழைப்பின் மூலமாக, திறமையின் மூலமாகத்தான் உற்பத்தி செய்து அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. இதில் சமுதாயத்தில் உள்ள அனைவரும் உழைக்க முடியும் என்று சொல்ல முடியாது. எப்பொழுதும் குழந்தைகளால் உழைக்க முடியாது, முதியவர்களால் உழைக்க முடியாது, நோயுற்றவர்களால் உழைக்க முடியாது. எனவே உழைக்கும் திறன் மிகுந்தவர்கள் தங்கள் தேவையை விட அதிகமாக இரட்டிப்பு மடங்காக பொருட்களை உற்பத்தி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் மனிதகுலம் முழுமைக்கும் அது நிரவி வர முடியும். ஆனால் இன்றைக்கு உள்ள இந்த கேபிட்டலிஸ்ட் சிஸ்டம், முதலாளித்துவ முறையில் எப்படி இருக்கிறது? பணம்தான் மனிதர்களது இரத்தத்தை உறிஞ்சுகின்ற சக்தியாக இருக்கிறது. தொழிலாளிகளினுடைய உழைப்பு பணத்தின் மூலமாக சுரண்டப்படுகிறது. எப்படி சுரண்டப்படுகிறது? வியாபாரத்தில் லாபம் அல்லது வாடகை, வட்டி, குத்தகை, வரி என்ற பெயரால் உழைக்கும் வர்க்கத்தின் உழைப்பு சுரண்டப்படுகிறது. பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்கள் ஆகிறார்கள், ஏழைகள் மேலும் ஏழைகள் ஆகிறார்கள். பணம்தான் இத்தனை துன்பங்களுக்கும் காரணம் என்று நினைக்காதீர்கள். பணக்காரர்களது தவறு கிடையாது. இதை இந்த குற்றம் முதலாளித்துவ முறையிலேயே இருக்கிறது. அதனால தான் அறிஞர்கள் எல்லாம் அதை எதிர்த்து குரல் கொடுத்தார்கள். ஏனெனில் பொருளாதார சமத்துவம் என்பது மனிதர்களது அடிப்படை உரிமை. அருட்தந்தை இன்னும் அதை என்ன அழகாக சொல்லுவாங்கன்னா, it's a overdue birth ரைட்பார். ஏற்கனவே காலம் தாழ்ந்து விட்டது, நம்முடைய இந்த உரிமை நமக்கு கிடைக்காமல், இனியும் காலம் தாழ்த்த வேண்டாம். இந்த வரத்தை, பொருளாதார சமத்துவத்தை மனிதர்களாகிய நாம் நமக்கு நாமே நமக்கு கொடுத்து கொள்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.